வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற செடியோட பேர் வந்துட்டு ஒட்டுண்ணி செடி. இந்த செடி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ரொம்ப அடர்த்தியாக அந்தந்த இதை இலையெல்லாம் ரொம்ப அடர். இப்போ நம்ம பார்க்குற இந்த செடியோட மரம் வந்துட்டு இந்த மரத்தோடது இல்லை, இது ஒரு வேறு மரம். ஒட்டுண்ணின்னு பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, இது மேக்ஸிமம் வந்துட்டு மரமாகவே வளராது. இது வேறு எந்தெந்த மரத்தில் வந்துட்டு இது ஒட்டுதோ அந்தந்த மரத்தில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அப்படி பிடிச்சிக்கும். இப்போ இது லெமன் செடி. இந்த மரத்தில் வந்துட்டு இது பிடிச்சிருக்கு. இதே மாதிரி வந்துட்டு ப்ளம்ஸு, அதுக்கப்புறம் பேரி, இது எந்தெந்த மரத்தில் போய் ஒட்டுதோ அந்த இடத்துல ஃபுல்லாக வந்துட்டு இந்த மரம் வந்துட்டு அப்படி ஃபுல்லாக இந்த மாதிரி செடியாக வளர ஆரம்பிச்சிரும். இது எப்படி வளருது அப்படின்னா, இப்போ வந்துட்டு இது சின்னதாக இருக்குது. இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வளரும்போது இந்த இதில் வந்துட்டு பூ வந்துட்டு காய் காய்க்கும். காய் வந்துட்டு இந்த குருவிங்க வந்துட்டு சாப்பிடும். சாப்பிட்டு அதோட எச்சம் வந்துட்டு போய் இருக்கும்போது இந்த காய் வந்துட்டு ஒரு பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கும். இந்த காய் பிசுபிசுப்பு தன்மை இருக்கனால அந்த குருவிங்க வந்துட்டு சாப்பிட்டு போடுற எச்சம் வந்துட்டு அப்படியே இந்த காயோட இது வந்துட்டு இந்த எந்த மரத்தில் போய் உட்காருதோ அந்த இடத்துல வந்துட்டு அந்த காய் ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறம் அந்த காய் என்ன ஆகும் அப்படின்னா, இதனோட தோலோட வந்துட்டு மெர்ஜ் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய இந்த இது வந்துருக்கு பார்த்தீங்களா, இது வந்துட்டு ரொம்பவே வளர்ந்துருச்சு. இது மாதிரி வந்துட்டு ஒட்டி அப்படி மெர்ஜ் ஆகி இதுலேருந்து தான் இந்த செடி வந்துட்டு வளருது. இதனால தான் இந்த செடிக்கு வந்துட்டு பேர் ஒட்டுண்ணி செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஒரே ஒரு விதை தான் இவ்வளோ ஒரு செடியாக மாறி இருக்குது. அந்த சின்ன இந்த ஒரு குச்சியில் ஒட்டி இருந்து அந்த விதை வந்துட்டு இந்த தோலோட மெர்ஜ் ஆகி இவ்வளோ பெரிய மரமாக வந்துட்டு வளர்ந்து பெரிய இதாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தெரியுதுங்களா, இது வந்துட்டு இளம் வேர். இப்போ தான் இது வந்துட்டு வந்திருக்குது. இது இந்த இளம் வேர் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குச்சியோடு சேர்ந்து இப்படி ஒட்டிக்கும். இப்படி ஒட்டி மெர்ஜ் ஆகும்போது இது இன்னியும் வந்துட்டு இந்த கட்டி மாதிரி இந்த இடம் இருக்குல்ல, இந்த வேரும் இதே மாதிரி இந்த வேர் எங்கெல்லாம் ஒட்டுதோ அந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த கட்டி மாதிரி இருந்து இந்த கட்டியிலேருந்து தான் இந்த மாதிரி வந்துட்டு கிளைகள் வந்துட்டு ஃபுல்லாகவே வளரும். இது மிகவும் ஆபத்தான செடி தான். சாப்பிட்றதுக்குன்னு சொல்ல, மரங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு டைம் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு, எந்த மரத்தில் ஒட்டுதோ அந்த மரம் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஃபுல்லாக பரவுச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே அப்படியே இந்த செடியோட இது மட்டும்தான் இருக்கும். அந்த மரம் வந்துட்டு காய் காய்க்கிறவே காய்க்காது, அப்படி ஃபுல்லாகவே இது ட்ரை ஆயிரும் அந்த மரம் வந்துட்டு.
இந்த செடியை வந்துட்டு இப்படி நம்ம பிச்சு விட்றோம் அப்படின்னு வைங்க. இந்த இதில் ஒரே ஒரு இலை மட்டும்தான் வந்திருக்கு பாருங்கள். இந்த இலை அப்படியே பெருசாகி வர ஆரம்பிச்சிரும். இந்த இலை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல லைட்டாக வெட்டிட்டு இந்த தோலை இது பண்ணி இந்த இலை இந்த இதில் கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த இலை கூட இந்த அளவுக்கு பெருசாக வந்துட்டு வளரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால இந்த ஒட்டுண்ணி செடியை வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு காட்டிலலாம் வளர விடக்கூடாது. ப்ளம்ஸ், பேரி இந்த ரெண்டு மரத்தில் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு ஒட்டும், ஃபுல்லாகவே மரத்தவே அழிச்சிரும். அதனால நம்ம இதை வந்துட்டு வெட்டி எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த வாதோடு வந்துட்டு உடச்சி எடுத்துடணும். இப்போ நான் இப்படி பிச்சுட்டு விட்டுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் வந்துட்டு எம்டியாக தான் இருக்கும். ஃபுல்லாகவே எடுத்துடலாம். பிச்சாச்சு, இது எம்டி ஆயிடுச்சு, அவ்வளோதான், இனி வளராதுன்னு நம்ம நினப்போம். ஆனால் இந்த ஈரப்பதத்தோட தன்மை வந்துட்டு இந்த குச்சியில் வர்றதுனால இந்த ஃபுல்லாக கட்டி வந்துட்டு இருக்கிறது இதுலேருந்து அப்படியே மறுபடியும் கிளை அடித்து அப்படியே ஃபுல்லாகவே வளர ஆரம்பிக்கும். இதை வந்துட்டு நம்ம உடச்சிட்றது நல்லது. இந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு அப்படின்னு. இந்த செடி வந்துட்டு பெருசாகவே வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்துட்டு மண்ணும் தண்ணியும் தேவையில்லை, அது இருந்தால் தான் வளரும் அப்படின்னு இல்லை. இதுக்கு வந்துட்டு ஒரு மரத்தோட கிளை மட்டும் போதும் இந்த காய்க்கு. அந்த காய் அது எந்த கிளையில் ஒட்டுதோ அந்த கிளையிலேருந்து அதோட தோலில் ஒட்டி மெர்ஜாகி அப்படியே அதிலேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு மரமாக வந்துட்டு வளர ஆரம்பிச்சிரும். இது ஃபுல்லாகவே எடுத்துடணும். இது இருந்தால் ஃபுல்லாக காட்டவே அழிச்சிரும், மொத்த மரத்தையுமே வந்துட்டு கெடுத்துரும். அதனால் வந்துட்டு இதை வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டே இருக்கணும். இப்படி விடுறதுமே தப்பு. அடுத்து வந்துட்டு மழை அதிகமாக பேஞ்சாலும் இந்த இதுலேருந்து கிளை அடித்து அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக வளர ஆரம்பிக்கும். அப்படியே அருவா எடுத்து இதை ஃபுல்லாக வந்துட்டு சீவி எடுத்துடணும். அப்படின்னா தான் இது ரிட்டன் மறுபடியும் வளராது. இந்த காய் பார்த்திங்கன்னா சின்ன நெல் மாதிரி தான் இருக்கும். அந்த காய் ரொம்ப அதிகமாக கிடச்சது அப்படின்னா அந்த காய் ஃபுல்லாத்தையும் பிடுங்கி நம்ம தட்டி எடுத்து இது பண்ணி பொடி மாதிரி வராது, அந்த பேஸ்ட் மாதிரிக்கு வரும். அந்த ஒட்டுத்தன்மை இருக்கிறனால அந்த பேஸ்ட் மாதிரி வர்றதை எடுத்து நம்ம வந்துட்டு மரங்களுக்கு அந்த இதுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டலாம். ஏன்னா ஃபெவிக்விக்கை விட ரொம்ப பவராகவே இருக்கும் இந்த காயோட பவர் ஒட்டுறது. இது எலுமிச்சை மரத்தில் பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு காப்பி மரம், காப்பி மரத்தில் பிடிச்சிருந்தது. இது எல்லா மரத்துலேயுமே ஒட்டும். இது சேம் எலுமிச்சை மரம் தான். இதில் பார்த்தீங்கன்னா அதோட பூ இருக்குது பாருங்கள். இதை அடிச்சு எடுத்துருவோம். இதுக்கு அந்த பூ பாருங்கள், பூவெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் இது அதுக்கப்புறம் தான் காயை போடும். இதில் எல்லா இடத்துலையுமே அந்த பூ இருக்குது. இது ஃபுல்லாகவே அந்த காய் வரும். இதில் வர்ற ஒவ்வொரு பூவுக்குமே ஒரு பூவுக்கு ஒரு காய் அப்படின்னா ஒரு காய்க்கு ஒரு மரம் வந்துட்டு வேஸ்ட் ஆகுது அப்படின்னா இதில் எத்தனை பூ இருக்குது பாருங்கள், அத்தனை மரம் வந்துட்டு வேஸ்ட் ஆகுது. வளர விட்டால் இதை உடச்சி எறிஞ்சிடலாம்.
ஏன்னா மற்ற மரங்கள் பாதிக்கப்படுறதுனால இந்த இதை வந்துட்டு ஃபுல்லாகவே எடுத்துறது நல்லது. இந்த மாதிரி செடி உங்கள் தோட்டத்தில் எங்கேயாச்சும் வளர்ந்துருந்துச்சி அப்படின்னா அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக விட்டுறாதீங்க. அது ஃபுல்லாக மரத்தையே வந்துட்டு கெடுத்துரும். அதில் போடுற பழங்கமாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வந்துட்டு ஃபுல்லாகவே கெடுத்துரும். ஸோ இந்த மாதிரி எங்காச்சும் செடி உங்கள் தோட்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு கிளியர் பண்ணி எடுத்துருங்க. அப்படி எடுத்தால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும் அந்த மரம். அப்படி இல்லைன்னா இது ஃபுல்லாக பரவி இது மட்டும்தான் அழகாக தெரியுமே தவிர மற்றபடி அதுலேருந்து எந்த இதுவுமே யூஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. Thank you.